வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய இளைஞர் குழு மீது தடை விதித்த ஆஸ்திரேலியா. மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபட்டதாக கூறிய 7 இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மற்றும் ஒரு இளைஞர் குழு மீது ஆஸ்திரேலியா நிதி தடைகள் மற்றும் பயண தடைகளை விதித்தது. குடியேறியவர்கள் அடித்தல், பாலியல் வன்கொடுமை மற்றும் சித்திரவதை மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மரணம் ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் பென்னி வாங் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஆயுத ஏற்றுமதிக்கு எதிராக லண்டனில் போராட்டம். இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதிக்கு எதிரான போராட்டத்தின் போது பிரித்தானிய போலீசார் 9 பேரை கைது செய்தனர். இது காசா போரில் அதன் நிலைப்பாடு குறித்து புதிய தொழிற்கட்சி அரசாங்கத்தின் மீது அழுத்தத்தை எடுத்துக்காட்டி வெளியுறவு அமைச்சகத்திற்கு போராட்டம் இடம்பெற்றது. சிரிய ஜனாதிபதியை சந்தித்த புட்டின். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தை கிரெம்ளினில் சந்தித்துள்ளார். ஒட்டுமொத்தமாக பிராந்தியத்தின் நிலைமை எவ்வாறு உருவாகுகிறது என்பது குறித்த உங்கள் கருத்தில் நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன் என்று புட்டின் அசாத்திடம் கூறியுள்ளார். துரதிர்ஷ்டவசமாக அதிகரிப்பதற்கான ஒரு போக்கு உள்ளது, அதை நாம் பார்க்கலாம். இது நேரடியாக சிரியாவிற்கும் பொருந்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய விமான நிலையத்தில் நடந்த கொடூரம், நபர் மீது போலீசார் கடும் தாக்குதல். பிரிட்டனின் மான்செஸ்டர் விமான நிலையத்தில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாகிஸ்தானை சேர்ந்த இளைஞர்களை காலால் தாக்கி கொடுமைப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நபர் ஒருவர் தரையில் காணப்படுவதையும் 2 போலீசார் அவரை நோக்கி டேசரை நீட்டுவதையும் காண்பிக்கும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோக்கள் வெளியானதை தொடர்ந்து பிரிட்டனில் போலீசார் சரியான அளவில் பலத்தை பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளதுடன் சர்ச்சையும் மூண்டுள்ளது. உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்யா தீவிர தாக்குதல். சுவிஸ் தன்னார்வ தொண்டு நிறுவன அலுவலகம் சேதம். வடகிழக்கு உக்ரைன் நகரமான கார்கிவ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ரஷ்யா தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர், குறைந்தது 6 பேர் காயமடைந்தனர் மற்றும் சுவிஸ் கன்னிவெடி அகற்றும் NGO அலுவலகத்தை சேதப்படுத்தினர் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஐரோப்பாவுக்கு செல்ல முயன்ற படகு கவிழ்ந்து விபத்து. ஐரோப்பாவுக்கு செல்ல முயன்ற படகு விபத்து, 150க்கும் அதிகமானவர்கள் மாயம். மொரிட்டேனியாவின் கடற்பரப்பில் குடியேற்றவாசிகளின் படகு கவிழ்ந்ததில் 150க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர். ஐரோப்பாவுக்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த குடியேற்றவாசிகளின் படகே இவ்வாறு கவிழ்ந்துள்ளது என IOM தெரிவித்துள்ளது. நீண்ட மீன்பிடி படகொன்றில் 300 பேர் பயணம் செய்தனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்களது படகு 7 நாட்கள் நடுக்கடலில் தத்தளித்துள்ளது.
பிரான்சில் ஒலிம்பிக் தளங்களில் விசா அட்டைகள் மட்டுமே அனுமதி. பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் அனைத்து இடங்களிலும் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்கு விசா அட்டை மட்டுமே பயன்படுத்த முடியும். ஒலிம்பிக் நடைபெறும் இடங்களில் குளிர்பானங்கள், உணவுகள் போன்றவற்றை வாங்க யூரோக்களில் பணம் செலுத்த முடியும். அட்டைகளில் பணம் செலுத்த வேண்டும் என்றால் தனியே விசா அட்டையை மட்டுமே பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி பிராங்க்போர்ட் விமான நிலையம் மீண்டும் திறப்பு. ஜெர்மனியின் பரபரப்பான பிராங்க்போர்ட் விமான நிலையத்தில் இன்று காலை பல காலநிலை ஆர்வலர்கள் விமான ஓடுபாதைகளை தடுத்து புறத்தில் ஈடுபட்டனர். இதனால் விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் மீண்டும் செயல்பட தொடங்கியது. ஆனால் விமான நிலையத்திற்கு புறப்படுவதற்கு முன் பயணிகள் தங்கள் விமான நிலையை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். வெளிநாட்டு முகவர் சட்டத்திற்கு எதிராக ஸ்லோவாக்கியாவை எச்சரித்த ஐரோப்பிய ஒன்றியம். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கான வெளிநாட்டு முகவர் சட்டத்திற்கு எதிராக ஸ்லோவாக்கியாவை ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து நிதி உதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தங்களை வெளிநாட்டு ஆதரவை கொண்ட நிறுவனங்கள் என்று முத்திரை குத்த வேண்டும் என்ற உத்தேச சட்டத்தை அரசாங்கம் முன்னோக்கி தள்ளினால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஸ்லோவாக்கியாவை ஐரோப்பிய ஆணையம் எச்சரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த மாடல் அழகி பாங்காக்கில் கத்தி குத்து தாக்குதலில் பலி. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் சுவிஸ் மாடல் அழகி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். நகரின் தென்கிழக்கில் உள்ள அவரது வீட்டில் 24 வயதுடைய கணவனால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சர்வதேச அளவில் செயலில் உள்ள மாடல் கடந்த வியாழன் மாலை கொல்லப்பட்டதாக தாய்லாந்து ஊடகங்கள் புதன்கிழமை அறிவித்துள்ளன.